ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி சாதம் தாங்க நம்ம பண்ண போகிறோம். பட்டை கிராம்பு எதுவும் சேர்க்காம தனியாக தக்காளியோட சுவை அப்படியே தெரிகிற மாதிரி ஒரு தக்காளி சாதம் தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது அவிச்ச முட்டையும் சிக்கனும் வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்குது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி சாதம் நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு குக்கரில் அடுப்பில் வச்சுருங்க. சூடானதும் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை மட்டும் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் கிராம்பு நான் சேர்க்கலை. இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். ஏலக்காய் கிராம்பு சேர்த்தோன்னா அப்படியே நமக்கு பிரியாணி டேஸ்ட்டில் வந்துடும். பிரியாணி டேஸ்ட்டில் வேணுன்றவங்க அது போல் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு வந்து தக்காளியோட டேஸ்ட்டு தனியாக தெரியணும், அதனால் நான் பட்டை கிராம்பு மட்டும் சேர்க்கலை. இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகாவும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இஞ்சி பூண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் வந்து நானூறு கிராம் ரைஸுக்கு ரெண்டு ஸ்பூன் நெய் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். கம்மியான அளவு தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு ஒட்டாத அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அஞ்சு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த தக்காளியும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரணும். அதனால் சாப்பாட்டுக்கு தேவையான உப்பை நம்ம இப்போயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம சேர்த்துடலாம். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், ரெண்டு வத்தல் சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தனி தனியாத்தூள் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும்போது சாப்பாடு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தயிர் வந்து திரி திரியாக இல்லாத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுறலாம். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். லைட்டாக ஃப்ளேவருக்காக, நிறைய சேர்க்க தேவையில்லை. நம்ம அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் சாம்பார் தூள் இருந்தால் கூட அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போது சாப்பாட்டுக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். ஒன்றுக்கு ரெண்டுன்ற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து நார்மல் சாப்பாடு ரைஸ் தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் பாசுமதி சேர்க்குறா இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றரைன்ற அளவுக்கு தண்ணி வைங்க. நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டுன்ற அளவுக்கு தண்ணி வச்சுட்டேன். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிக்கோங்க. நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கும் போது உப்பு போட்டோம், பத்தலைன்னா இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறணும். எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துடலாம். அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அந்த அரிசியை இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு விசில் வச்சுருங்க. உங்கள் அரிசி எத்தனை விசில் வரும்னு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து நான் மூணு விசில் வைக்க போகிறேன், கரெக்டாக இருக்கும். மூடி போட்டு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போது சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக ரெடியாக இருக்குது. அதே நேரம் சாப்பாடு வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. சாப்பிட்றதுக்கே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக நல்லா இருக்குதுங்க. நம்ம தயிர் சேர்த்ததுனால நல்லா அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்குது. நான் வந்து ஃபுட் கலர் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கலர் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நான் பட்டை கிராம்பும் சேர்க்கலை. பட்டை கிராம்பு சேர்த்தோன்னா அப்படியே அச்சு அசல் பிரியாணி டேஸ்ட்டுக்கு வந்துடும். எனக்கு வந்து இந்த தக்காளி சாதம் தக்காளியோட ஃப்ளேவரில் சாப்பிடணும், தக்காளியோட டேஸ்ட்டில் சாப்பிடணும்னு ஆசை. அதனால தான் இன்றைக்கி மசாலாலாம் கம்மியாக சேர்த்து தக்காளி அதிகமாக சேர்த்து நல்லா டேஸ்ட்டாக செஞ்சுருக்கேன். உண்மையிலே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பட்டாணி மசாலா, உருளைக்கிழங்கு, தயிர் பச்சடி, முட்டை, சிக்கன் இப்படி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு, ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலுக்குலாம் கொடுத்து விட்றதா கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி இதுக்கு பொரிச்ச சிக்கனும் அவிச்ச முட்டையும் வச்சுருக்கேங்க. சாப்பாடு பாருங்கள், எடுக்கும்போது இப்படி பொழு பொழுன்னு மல்லிகைப்பூ மாதிரி வரணும். இப்படி அமுக்குனா பாருங்கள், அப்படியே பஞ்சு மாதிரி இப்படி உருண்டுக்குது பாருங்கள். இது போல் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் தக்காளி சாதம் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் டேஸ்ட்டு பார்க்குறதுக்கே நாலஞ்சு வாய் சாப்பிட்டுட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, நல்லா பக்காவான டேஸ்ட்டில் தக்காளி சாதம் எப்படி செய்கிறத நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.